Member of Parliament, Madurai, Sri S. Venkatesan, to kindly address the audience, please.
இந்த நிகழ்வில் நம்மையெல்லாம் வரவேற்ற டிஆர்எம் ஸ்ரீவத்சவா அவர்களுக்கும், வந்தே பாரத் மதுரை பெங்களூரு சென்னை நாகர்கோவில் இரண்டு வழித்தடத்தையும், அதே போல தீரன் சின்னமலை உள்ளிட்ட மூன்று வழித்தடத்தையும் காணொலி வாயிலாக துவக்கி வைக்க இருக்கின்ற இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக இங்கே பங்கெடுத்திருக்கின்ற ஒன்றிய இணையமைச்சர் பெருமதிப்பிற்குரிய ஐயா சோமண்ணா ஐயா அவர்களையும் மதுரையின் சார்பிலும் உங்களின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இணையமைச்சர் அவர்கள் மதுரைக்கு வருகை தந்தது மிகுந்த மகிழ்ச்சி. பெங்களூருக்கு பக்கத்து தொகுதியிலே இருந்து ஏறக்குறைய 7 முறை சட்டமன்றத்திலே பங்கெடுத்தவர். பெங்களூருக்கும் மதுரைக்குமான வந்தே பாரத் ரயில் துவங்குகிற இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருப்பது, மதுரைக்கு வந்திருப்பது கூடுதல் மகிழ்ச்சி. நாடாளுமன்றத்திலேயே ஒன்றிய அமைச்சர் மரியாதைக்குரிய அஸ்வின் அவர்களிடம் 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை பெங்களூரு ரயில் வந்தே பாரத் ரயில் வேண்டும் என்று தொடர்ந்து 2-3 முறை வலியுறுத்தினோம். அதை மிக அழகாக நாடாளுமன்றத்திலே அறிவித்தார். அதற்கு நாடாளுமன்றத்திலேயே நான் நன்றி சொன்னேன். இப்பொழுது இந்த மேடையிலிருந்தும் மதுரை மக்களின் சார்பில் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக மிக அவசியமான ஒரு வழித்தடம். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இயங்குகிற 8 வந்தே பாரத் ரயில்களில் 3 வந்தே பாரத் ரயில் மதுரை சந்திப்பை தொட்டு செல்லுகிறது என்பது மதுரைக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு. இதற்கு ஒன்றிய ரயில்வே அமைச்சர் அவர்களையும் இணையமைச்சர் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாடாளுமன்றத்தில் அது ரயில்வே அமைச்சருக்கும் தெரியும், இணையமைச்சருக்கும் தெரியும். அரசியலாக நிறைய சண்டை போடுவோம், ஆனால் மதுரையின் உரிமை என்றால் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தொடர்ந்து அவர்களிடம் கேட்டுக்கொண்டே இருப்போம். அதை கேட்டு வாங்கி கொடுக்கிற பொழுது மனமகிழ்ந்து நன்றி தெரிவித்துக் கொள்வோம். மதுரை ரயில்வே நிலையத்தினுடைய விரிவாக்கத்திற்கு நிறைய கோரிக்கைகளை ஏற்கனவே ரயில்வே அமைச்சரிடம் நாடாளுமன்றத்திலே வைத்திருக்கிறேன். குறிப்பாக இரண்டாவது முனையம் கூடல் நகர் முனையம் உடனடியாக வேண்டும். அதில் மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னவென்றால் எவ்வளவு நிலம் வேண்டுமோ அவ்வளவு நிலமும் ரயில்வே துறையிடம் இருக்கிறது. எனவே இரண்டாவது முனையம் இன்றைக்கு சென்னை வந்து சென்னை சென்ட்ரல் எக்மோர் இருக்கிறது. தாம்பரம் ராயபுரம் அடுத்த 2 முனையம் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. மதுரைக்கு இரண்டாவது முனையம் கூடல் நகர் முனையம் தேவை. அதே போல மதுரை சந்திப்புக்கு தான் நாற்புறமும் இருந்து ரயில் வருகிறது. இங்கே மிகப்பெரிய நெருக்கடி, போக்குவரத்து நெருக்கடி நமக்கு தெரியும். தூத்துக்குடி துறைமுகம், அதே போல தென் மாநிலங்களிலே இருக்கிற 2 சிமெண்ட் தொழிற்சாலைகள், இவை எல்லாத்துக்கும் செல்லுகிற சரக்கு வண்டி விடாமல் போவதால் மிகப்பெரிய நெருக்கடியில் நம்முடைய சந்திப்பு ரயில்வே நிலையம் திணறுகிறது. புதிய ரயில்களை இயக்குவது மிக கடினமாக இருக்கிறது.
எனவே நம்முடைய மதுரை ரயில்வே சந்திப்புக்கு ஒரு பைபாஸ், குட்ஸ் பைபாஸ் தேவை. சோழவந்தான் செக்கானூரணி வழியாக சவரக்கோட்டையிலே இணைக்கிற ஒரு பைபாஸ் தேவை. அப்படி அந்த பைபாஸ், சரக்கு வண்டிக்கான பைபாஸ் இணைக்கப்பட்டால் 27 கிலோமீட்டர் மிச்சம். மதுரை ரயில் நிலையத்தை இன்னும் மேம்படுத்த முடியும். இந்த இரண்டு மிக மிக முக்கியமான தேவை. இவற்றை நாடாளுமன்றத்திலேயே வலியுறுத்தினேன். இப்பொழுதும் இங்கே ரயில்வே இணையமைச்சர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களிடமும் மதுரை மக்களின் சார்பில் வலியுறுத்தி, வந்தே பாரத் மதுரை மக்களினுடைய கனவு. மதுரை பெங்களூருக்கு பகல் நேர ரயில் என்பது நீண்டகால கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேறுகிற இந்த தருணத்தில் உங்கள் எல்லோரையும் போல நானும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன். இந்த தருணத்திற்காக மீண்டும் ஒருமுறை நன்றி சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.